ஆக அந்த சித்தர்கள் வழிபாடு அப்படின்றது எளிமையா கைமேல் பலன் அளிக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு தான் சொல்லணும்.
பெரும்பாலான
ஜீவ சமாதிகள்ல ஒரு ரொம்ப நேரம் தங்க கூட விட மாட்டேன்றாங்க.
இது
அந்த சித்தர்களை வழிபாடு பண்றவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு விபூதி வாசனை வருதுங்கம்மா அப்படிம்பாங்க.
இப்ப
ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் வாசனை வருதும்மா அப்படிம்பாங்க. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் வழிபாடு அப்படின்றது ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்குதான். அதாவது 18 சித்தர்களை மட்டும் கும்பிடுறது இல்லம்மா, அது இல்லாம நிறைய சித்தர்கள் வழிபாடு, சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சுவாமியார்கள், இப்படி நிறைய பேரை வந்து கும்பிடுறது உண்டு தான். ரமண மகரிஷி, அந்த 18 சித்தர்களுக்கும் மேல இந்த மாதிரி சித்தர்களையும் நம்ம கும்பிடுறதான். அதாவது மனித பிறப்பு சித்தர்கள்னாலே யாருமா? சித்தத்தை தொலைச்சவங்க சித்தர்கள். அதே மாதிரி சித்தம் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு வாழ்ந்தவங்க சித்தர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக அந்த சித்தர்களை வழிபாடு பண்றது அப்படின்றது இப்ப சமீப காலமா ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சுமா. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவா சித்தன் போக்கு சித்தம் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு வாழ்ந்தவங்க, பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணி சித்த நிலைமை அடைஞ்சவங்க, அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அதீத கருசனம், அதீத கருணை, அதீத ஒரு இலகிய மனம் அப்படின்றது இருக்கதான் செய்து. இது எத்தனையோ சித்தர்களோட வாழ்க்கை முறையை நம்ம படிச்சிருக்கோம், நம்மளுக்கு தெரியதான் செய்யும். ஆக அந்த சித்தர்கள் வழிபாடு அப்படின்றது எளிமையா கைமேல் பலன் அளிக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக வந்து பாருங்க, இந்த சித்தர் வழிபாட்டுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, யார் ஒருத்தர் 72 மணி நேரம் ஒரு சித்தர்னோட ஜீவ சமாதியில அவங்களோட நேரத்தை கழிக்கிறாங்களோ, அங்கேயே தங்கி இருக்காங்களோ, பெருசா அவங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அவசியம் இல்லை, அங்கேயே தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பூர்வ ஜென்மத்துல அவங்க செஞ்ச கெட்ட கர்மாக்கள் முழுவதுமாக கழியப்படும், முழுவதுமாக அழிக்கப்படும் அப்படின்றது ஒரு விதி இருக்குமா அப்படின்னு ஒரு சாஸ்திரமும் இருக்கு. ஆக இப்போ வந்து பாருங்க, நிறைய ஜீவ சமாதிகள்ல அப்படி தங்க விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மக்கள் தான் காரணம். ஒரு தங்குற இடத்த சுத்தபத்தமா வச்சுக்கிறது அப்படின்றது இல்லை. சுயநலமா நிறைய விஷயம் செஞ்சு அங்கேயும் போயிட்டு ஒரு சத்தம் எழுப்பி ஒரு மற்ற, அதாவது ஜீவ சமாதிகள் அப்படின்ற இடத்துல நம்ம அமைதி காக்கணும், தியானம் பழகணும், நம்ம மனசோட அந்த இறைநிலையை ஐக்கியமாவறதுக்கான ஒரு ஆயத்த பணிகளை நம்ம செய்யணும். ஆனா பெரும்பாலும் மக்கள் என்ன பண்றாங்க, குழந்தை குட்டியை கூட்டிட்டு போயிடுறாங்க, சாப்பாடு ஊட்டுறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. அதுக்காக குழந்தை குட்டியை விட்டுட்டு போயிட முடியுமாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. விட்டுட்டு போகணும் அப்படின்றது இல்லை, குழந்தைங்களை கூட்டிட்டு போகும்போது ஒரு அமைதியான ஒரு இடம், அமைதி நிலவக்கூடிய ஒரு இடம், ஒரு அமைதியான சூழ்நிலையை தான் நம்மளும் உற்பத்தி பண்ணணுமே தவிர அந்த அமைதியை நம்ம கெடுக்கக்கூடாது இல்லைங்களா? ஆக குழந்தை குட்டி கூட்டிட்டு போனா கூட குழந்தை குட்டிங்க எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கணும். குழந்தைங்க சத்தம் போடுற மாதிரி இருக்குன்னா கூட வந்திருக்கவங்க கிட்ட கொடுத்து வெளியே அமுச்சு பிறக்கு காமிக்க வச்சு கூட்டிட்டு வரணும் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதனால இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, பெரும்பாலான ஜீவ சமாதிகள்ல ஒரு ரொம்ப நேரம் தங்க கூட விட மாட்டேன்றாங்க. தரிசனம் பண்ணிட்டீங்களா, நீங்க கிளம்பலாமே, வெயிட் பண்றீங்களே ஏன் அப்படின்ற மாதிரி மறைமுகமா கேட்குறாங்க. ஒரு சில ஜீவ சமாதிகள்ல கிளம்புங்க, அப்படின்னே சொல்லிடுறாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்களை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அவங்க பெருசாக சாப்பிட்றது இல்லை இல்லைங்களா? அவங்க பெருசாக சாப்பாடுலாம் சாப்பிட்றது இல்லை. அப்போ அவங்களுக்கு வாழைப்பழம் அதெல்லாம் கொண்டு போகிறத விட என்ன கொண்டு போகணும் அப்படின்னா வாசனை, ஒரு பெரிய வாசனையான ஊதுவத்தி, தூபம், குங்குலியம் அந்த மாதிரி கொண்டு போகலாம். அதுக்கும் மேலே நம்ம பழங்கள் கொண்டு போகலாம். அவங்க பெருசாக வந்து இந்த சக்கரை பொங்கல், வடை, பாயசம் இதெல்லாம் நிவேதனம் பண்ணுறதில்ல, அதெல்லாம் கொண்டு போகிறதில்ல. அதுக்கும் மேலே பழங்கள் கொண்டு போகலாம். ஆசையாக நீங்கள் என்ன கொடுத்தாலும் சித்தர்கள் ஏற்றுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி கொண்டு போகலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா சொல்லுவாங்க, சேஷாத்ரி சுவாமிகளை எங்கள் அப்பா வந்து கும்பிடுவாங்க. எங்கள் அப்பா வந்து 25 வருஷம் ஐயப்ப மலைக்கு போயிருக்காங்க, நிறைய சிவ வழிபாட்டில் இருக்காங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேஷாத்ரி சுவாமிகளை எங்கள் அப்பா ஃப்ரீக்வெண்ட்டாக கும்பிடுவாங்க, அடிக்கடி கும்பிடுவாங்க. சேஷாத்ரி சுவாமிகளோட டிவோட்டி அப்படிம்பாங்க. அப்போ அந்த சேஷாத்ரி சுவாமிகளோட கும்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து அது வந்து வீட்டில் வந்து அனுபவிச்சிருக்கேன். அந்த மாதிரி சித்த வழிபாட்டில் இருக்கவங்க நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதீத ஒரு நறுமணம், அந்த நறுமணம் இது வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம சுவாசிச்சு இருக்க மாட்டோம், அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம அனுபவப்பட்டிருக்க மாட்டோம். அது வந்து இப்போ வந்து எனக்கு எப்படி தெரியுதுன்னா அது வந்து மறிக்கொழுந்து மாதிரி, ஜவ்வாது மாதிரி ஏதோ வாசனையாக தெரியுது. ஆனால் அப்போ தெரியல, சந்தனம் மாதிரி அந்த மாதிரி ஒரு நறுமணம் எங்கள் வீட்டில் அப்பப்போ அப்பப்போ அந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசனை வரும். இது அந்த சித்தர்களை வழிபாடு பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சேஷாத்ரி சுவாமிகளை வழிபாடு பண்ணுறீங்க, ரமண வழிபாடு பண்ணுறீங்க, விசிறி சாமியாரை வழிபாடு பண்ணுறீங்க, இந்த மாதிரி எந்த சித்தர்களை, அதுக்கும் மேலே 15 சித்தர்களில் நீங்கள் வந்து பாம்பாட்டி சித்தரை, அகத்தியரை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடைக்காடரை, கொங்கணரை, அந்த கோரக்கரை, இப்படி யாரை வழிபாடு பண்ணாலும் இது நம்ம வீட்டில் தெரியும். என்ன அப்படின்னா ஒரு இனம் புரியாத ஒரு வாசனை, ஒரு பிளசண்டான ஸ்மெல்லு, நல்ல வாசனை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நறுமணம், அந்த மாதிரி நறுமணம் வரும். அதில் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா விபூதி வாசனை வருதுங்கம்மா அப்படிம்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் வாசனை வருதும்மா அப்படிம்பாங்க. ஒரு சிலர் சந்தன வாசனை வருது, ஒரு சிலர் ஜவ்வாது வாசனை வருது, ஒரு சிலர் மறிக்கொழுந்து வாசனை வருது, மல்லிகைப்பூ வாசனை வருது. இப்படி பலவிதமாக வாசனைகள் அப்படின்றது இருக்கதாமா செய்யும். அதுக்கும் மேலே அந்த சித்தர் வழிபாடு இருக்க வீட்டில் நம்ம எந்த சித்தரை வழிபாடு பண்ணுறோமோ அவங்க நம்மளுக்கு கனவுல வந்து நிறைய விஷயம் சொல்லுவாங்க. நல்லது நடக்க போகுது அப்படின்னா அம்மா மகளே இது வரப்போகுது அப்படிம்பாங்க. கெட்டது நடக்க போகுது அப்படின்னாலும் அம்மா மகளே இந்த மாதிரி வரப்போகுது, உஷாரா இருந்துக்கோ, விழிச்சுக்கோ அப்படின்னு நிறைய சொன்னது. நிறைய கிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லியிருக்காங்க. அவங்களோட அனுபவத்தை பலவிதமாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த சித்தர்களை நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போ சேஷாத்ரி சுவாமிகள்லாம் நிறைய பேர் ஃபோட்டோ வச்சு தான் வழிபாடு பண்ணுறாங்க. எங்கள் வீட்லேயே எங்கள் அப்பாலாம் ஃபோட்டோ தான் வச்சு வழிபாடு பண்ணாங்க. அந்த ஃபோட்டோவில் நம்ம ரொம்ப நாள் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபோட்டோவில் அந்த கண்ணை பார்க்குறோன்னா அந்த கண்ணு நம்மக்கிட்ட பேசும்.
பொதுவாக வந்து பாருங்க, இது சித்தர்கள் வழிபாடு மட்டும் இல்லம்மா, நம்ம இறை ஆற்றலை ஒரு பெருந்தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா கூட, நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்போ ஒரு அம்பிகையை வழிபாடு பண்றீங்க, அந்த அம்பிகையை திரிபுர சுந்தரியா வழிபாடு பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த திரிபுர சுந்தரியும் ஒரு 8 வயசு குழந்தை பால திரிபுர சுந்தரியாவும் இருக்கு, 16 வயசு ஷோடசியாவும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு ஷோடசி 16 வயசு பொண்ணு, அழகான பொண்ணு, அதை வழிபாடு பண்றோம். அந்த பொண்ணை வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வழிபாடு வீரியம் ஆயிடுச்சு. அந்த கண்ணை பார்க்குறோம், அந்த ஃபோட்டோவை பார்க்குறோம், அந்த கண்ணை பார்க்குறோம். அந்த கண்ணு நம்ம கண்ணுக்குள்ள ஊடுருவோம். அந்த கண்ணு நம்மளுக்கு நிறைய விஷயத்த சொல்லும், நிறைய விஷயத்த சொல்லும். இது நீங்கள் ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறவங்களுக்கு அற்புதமாக இதை வந்து நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. வழிபாடு பண்ணாதவங்களுக்கு தெரியாது, இது ஏதோ ஒரு கதை சொல்கிற மாதிரி இருக்கும், இது ஏதோ ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் வழிபாடு பண்ண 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 இது வந்து அம்பிகையினோட வழிபாடுலேயும் உண்டு, எந்த தெய்வ வழிபாடுலேயும் உண்டு, முருகப்பெருமானோட வழிபாடுலேயும் உண்டு, பெருமாளோட வழிபாடுலேயும் உண்டு, சித்தர்கள் வழிபாட்லேயும் உண்டு. சித்தர்கள் நேராக வந்து சொல்லுவாங்க, அம்மா இது நடக்க போகுது கனவுல. நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு ஆற்றல் நம்ம கூட எப்போ கம்யூனிகேட் பண்ணும் அப்படின்னா, நம்மளை விட ஒரு ஹை ஃபோர்ஸ், ஒரு வேற டைமென்ஷன்ல இருக்கவங்க, அது இறையாற்றலா இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த மாதிரி மனிதர்களா இருந்து மகான்களானவங்க, மனிதர்களா இருந்து சித்தர்களானவங்க, சித்த புருஷர்களா மாறினவங்க, இவங்களோட ஆற்றலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தூக்கத்துல கனவுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ஃபா ரேஸு, டெல்டா ரேஸ், இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக கம்யூனிகேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக சித்த வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிதர்சனமாக வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. அதுக்கும் மேலே இந்த மாதிரி நறுமணத்துல நம்ம வீட்டில் நம்ம வந்து வழிபாடு பண்ணக்கூடிய சித்தர்னோட அருள், சித்தர்னோட அனுகிரகம், சித்தர்னோட நடமாட்டம் சாட்சாத் இருக்கு அப்படின்றது கண்டுபிடிக்க முடியுமா?